சமீபத்தில் எனக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அரைகுறை அறிவு ஆபத்தானது. அல்லேலூயா. அரைகுறை அறிவு ஒண்ணுமே, அது ஒண்ணுமே இல்லை. அந்த கேஸ் எம்டி வெசல்னா கூட நம்ம எதையாவது என்ன பண்ணலாம், நிரப்பலாம். ஒண்ணு எல்லாம் தெரிஞ்சாவாது பரவாயில்ல. ஆனா இந்த அரைகுறையா இருக்கும்போது நமக்கு என்ன, இயேசு மரிச்சாருன்னு தெரியும், எதற்காக மரிச்சார்? நான் உங்களுக்கு சொல்லுவேன், you knowledge வந்து ஒரு பெரிய பியூட்டிஃபுல்லான விஷயம். அல்லேலூயா. வேதத்துல அதனாலதான் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு எழுதி நம்ம கைகளில் கொடுத்திருக்கிறார். ஆமென். அதனால வேதத்தை அதிகமாய் தியானிக்க தியானிக்க, அவருடைய ரத்தத்தை குறித்து தியானிக்க, அவருடைய மாம்சத்தை குறித்து தியானிக்க, சிலுவையில் கர்த்தர் நமக்கு செய்தவர்களாம் தியானிக்க தியானிக்கவே நமக்குள்ள ஒரு பெரிய தைரியம் வரும். மரண பயத்தோடு இருக்கிறவர்களுக்கு வசனம் இருக்கு, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்க. ஆண்டவர் அதை ஜெயிச்சிட்டார். அப்ப அந்த அந்த வார்த்தையை வாசிக்கும் போதும், அதை அறிக்கை செய்யும் பொழுதும், அதை குறித்து பேசப்படும் போதும் நம்முடைய வாழ்க்கையில என்ன வருது? தைரியம் வருது. மரணத்தை குறிச்சு மரணத்தை குறிச்சு நம்ம பயப்படவே மாட்டோம். ஏன் சொல்லுங்க? ஏன் ஏன் மரணம் தான் பரலோகத்துக்கு அந்த கடைசியா ஒரு சந்ததி இருப்பாங்க இயேசு வருகையில, அவங்களுக்கு மட்டும் என்ன கிடையாது, அப்படியே எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. ஆனா அதுக்கு முன்பு மரித்தவர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ். அல்லேலூயா. இந்த ஆங்கிள் பார்த்தா மரணம் என்பது என்ன? ஆமென். உலகம் மரணத்தை பார்ப்பது போல நாம மரணத்தை பார்க்க கூடாது. அப்படிதான் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணியிருக்காரு, கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம சில வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். அந்த வார்த்தையின் வழியாக கர்த்தருடைய வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள போறோம். எந்த அளவுக்கு நம்முடைய வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையினுடைய லைஃப் ஸ்டைலா மாறுதோ அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகளை என்ன செய்ய ஆரம்பிக்கணும், ஆமென், ஆக்டிவேட் பண்ணலாம். அல்லேலூயா. அதாவது வசனம் வந்து ஒன்றுதான், பிரசங்கிக்கப்படுகிறது இங்கிருந்தா இத்தனை பேர் இருக்காங்க. ஆனா இதுல எந்த அளவுக்கு வேதம் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு மழையும் ஒரு பனியை போல, அப்படித்தானே பைபிள சொல்ல, நான் என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை, அல்லேலூயா, ஒரு மழையை போல ஒரு பனியை போல வந்து என்ன பண்ணுமா, அது இறங்கும். இப்ப ஆண்டவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் ஒன்றுதான், ஆனா அந்த நிலத்தின் தன்மையை பொறுத்து பலன் உண்டாகும். அல்லேலூயா. அப்ப நம்ம தான் நிலம். நம்ம எந்த சில நிலத்துலலாம் தண்ணி ஊத்துனா அப்படியே வழுக்கி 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 அது தண்ணி போயிடும், பார்த்துருக்கீங்களா? ஆனா ஒரு சில நிலத்துல ஊத்தி பாருங்க, உடனே அந்த நிலம் என்ன பண்ணும், அந்த தண்ணீரை. அப்படி எந்த நிலம் தண்ணீரை உறிஞ்சி கொள்ளுதோ அந்த நிலம் பலன் தருகிற நிலமா இருக்கும். அல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய வார்த்தை ஒன்று தான். ஆனா ஏன் ஒரு சிலருக்கு ஜீரோ, ஒரு சிலருக்கு முப்பது, ஒரு சிலருக்கு அறுபது, ஒரு சிலருக்கு நூறு, இப்படி ஆண்டவரே பர்சன்டேஜ் போட்டு வச்சிருக்கிறார். அப்ப இந்த அளவு கர்த்தருடைய வல்லமைகள் குறைந்து போகல, கர்த்தருடைய வார்த்தையினுடைய பவர் குறைஞ்சு போகல. அதை ரிசீவ் பண்ற ரிசீவருடைய ஆமென் கெப்பாசிட்டி. ஹல்லேலூயா, ஆமென். நீங்க இந்த எண்ணெய் ஒரு அம்மாக்கு வாழ்றதுக்கே வழி இல்லை. அப்ப அந்த அம்மா தீர்க்கதரிசி கிட்ட போய் கேட்கும் போது சொல்றாரு, நீங்க பாத்திரத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து எண்ணெய் என்ன பண்ண, இந்த எண்ணெய் அந்த பிள்ளைங்க வாங்கிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க, நம்ம ஊற்றிக்கிட்டே இருக்காங்க, ஊற்றிட்டே இருக்கிறாங்க. ஆ அடுத்த பாத்திரத்தை கொடு அப்படின்றாங்க. அவன் பையன் சொல்லியிருப்பான், அம்மா பாத்திரம் இல்லை. பாத்திரம் இல்லைன்னு சொன்னது இந்த பாத்திரம் காதுல கேட்டுருச்சு, இதுக்கு கேட்ட உடனே நிறுத்திருச்சு. It depends on the capacity. இன்னும் ஒரு நூறு பாத்திரத்தை கொண்டு வந்து அவங்க பையன் அடுக்கினாலும் நூறு பாத்திரத்தை நிரப்புறதுக்கான எண்ணெய் அந்த பாத்திரத்துக்குள்ள இருந்துச்சு. ஹல்லேலூயா. போதும்னு சொல்லவே கூடாது காட்ஸ் பிரசன்ஸ்ல. போதும் என்ற மனது உலக காரியங்களுக்கு தான். ஆவிக்குரிய காரியத்துல don't say no R போதும்பான்னு சொல்லவே சொல்லாதீங்க. இன்னும் வேணும். அது பாருங்க, அந்த நான் நினைச்சேன் அந்த பாத்திரத்துக்கு கூட காது இருக்கு போல இருக்கு. பாத்திரம் இல்லைன்னு கேட்டோன்னு நின்றுடுச்சு. உங்க கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. முப்பது சதவீதம் தான் உங்க கெப்பாசிட்டி. இயேசுவின் நாமத்துல அறுபது ஆகட்டும், அறுபதா நூறு ஆகட்டும், நூறா நிரம்பி வழியட்டும். ஹல்லேலூயா. நிரம்பி வழியட்டும், அது நதியா ஓடட்டும். ஹல்லேலூயா. போகும் இடமெல்லாம், பாயும் இடமெல்லாம், போகும் இடமெல்லாம், பாயும் இடமெல்லாம், சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, செல்லும் இடமெல்லாம் செழிப்பு தானே. நான் செல்லும், நான் எப்பவுமே அப்படிதான் பாடுவேன். நான் நான் நானு பாடுவேன். ஏன் சிஸ்டர் இப்படி சுயநலமா இருக்கீங்க? ஆவிக்குரிய காரியத்துல ஃபர்ஸ்ட் நான் தான். நான் நிரம்புனாதான் அடுத்தவங்க நிரப்புவேன். நான் நிரம்புறது தூங்க மாட்டேன். நான் நிரம்புறது எனக்கு தூக்கமே வராது. புலம்பிக்கிட்டே படுத்துக்கிட்டு இருப்பேன். என் கணவர் கேட்பாரு, ஏன் இப்படி புலம்பிட்டே இருக்கு? Until I fill, I will not come out of my room. Hallelujah. Amen. ஏன்னா நீங்க நிரப்புங்கப்பா. அந்த வைராக்கியம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ள இருந்த அந்த நதி கடந்து போக போக வற்றாத ஜீவ நதி உங்களுக்குள்ள போகும். நீங்க என்ன போய் பெருசா மைக்கை பிடிச்சு பிரசங்கிக்கணும், கையை காலை உசு புசுன்னு ஆட்டணும், ஃபயர் ரிசீவ் இதெல்லாம் வேணாம். வாயை திறந்து ஒரு பாட்டை நீங்க ஆரம்பிச்சாலே அங்க காட்ஸ் பிரசன்ஸ் ஃபில் ஆகும். ஹல்லேலூயா. அட்மாஸ்பியரை மாற்றுகிற பவர் ஒரு தேவ மனுஷனுக்கு ஒரு தேவ மனுஷிக்கு இருக்கு. அங்க இருளா இருக்கு இருளா இருக்குன்னு குறை சொல்ற பவரை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கல. எங்க வீட்டுல தரித்திரம் இருக்குன்றத அனௌன்ஸ் பண்ணி நோட்டீஸ் போர்டு போடுறதுக்காக கர்த்தர் உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுக்கல. அதை மாற்றதானே உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு செய்த ஒரு அற்புதமான விஷயம், சிலுவையில கர்த்தர் நமக்கு முதல் முதல்ல அவருடைய ரத்தத்தினால பாவ மன்னிப்பை கொடுத்தாரு. ஹல்லேலூயா. பிசாசினிடத்திலிருந்து விடுதலையை கொடுத்தாரு, ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுத்தாரு. ஹல்லேலூயா. அந்த ரத்தத்தினால சாபங்களை கர்த்தர் உடைத்தார். ஆமென். இது எல்லாவற்றை விட, இதெல்லாமே ஒரு ஒரு ரீசன், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று ஏழு பாயிண்ட் பேசலாம். ஏழு வார்த்தையில ரத்தத்தை குறித்தே ஏழு பாயிண்ட் பேசலாம். ஹல்லேலூயா. ஏன்னா பிரதான ஆசாரியர் ஏழு முறை ரத்தத்தை என்ன பண்ணுவாங்களாம், தெளிப்பார்கள். அந்த மாதிரி ஏழு முறை பேசலாம், நிறைய பேசலாம். ஆனா அதை எல்லாவற்றை விட விசேஷமான ஒன்றை கர்த்தர் இன்றைக்கு வெளிப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆசையா இருக்கீங்களா? ஆமென். When you have that desire, ஒரு ஆசை இருந்துச்சுன்னா தான் அப்பா என்ன பண்ணுவார், ஃபில் பண்ணுவார். ஹல்லேலூயா. தாகமா இருந்தா போதும் தண்ணீரை ஊற்றுன்றார். கருப்பா இருந்தாலும் சிவப்பா இருந்தாலும் நெட்டையா இருந்தாலும் குட்டையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் எவரா இருந்தாலும், நீ பாவியா பரிசுத்தவானா, எந்த ஊரு எந்த பேரு, ஆஹ் பாஸ்டர் புள்ளியா பாஸ்டர் புள்ள இல்லையா, என்ன பின்னணி, ஒன்னும் கேட்க மாட்டார் ஆண்டவர். தாகமா இருக்கியா, தாகமா இருக்கியா, நிரப்பிடுவார். ஹல்லேலூயா. ஆமென். No criteria. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை நிரப்ப போறார். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.